ஊர் பெருகளும் தாய்மார்களும் வாலிப நண்பர்களும் மற்றும் பக்த கோடி பெருமக்களும் மற்றும் கலை சொந்தங்களும் இந்த மேடையில் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
நம்முடைய பம்பை கலைஞர்கள் கைச்சிலம்பு என்ன அந்த பெரியோர்கள் தாய்மார்கள் பக்த கோடிகள் அத்துணை அன்புள்ளங்களும் வருகை தந்து நம்முடைய இயலால் இசையால் நாடகத் தமிழால் பம்பையால் கைச்சிலம்பால் மகிழ வைக்கும்படியான அற்புதமான இந்த பெருமக்கள் இதுக்கெல்லாம் நமக்கு காரணம் நம்முடைய சத்தியமங்கலம் சத்தியமங்கலம் மாநகரத்தை சார்ந்த ஐயா அவர்கள். அந்த ஐயா அவர்கள் இங்கே நமக்கெல்லாம் வருகை தந்து சிறந்த முறையிலே நிகழ்த்திருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை நிகழ்த்திருக்கிறாங்க. அவர் தலைமை தாங்கி அந்த பல கலைஞர்களுக்கெல்லாம் விருது பெறுகின்ற ஒரு பெரிய வாய்ப்பு இந்த மக்கள் இந்த அந்த கலை விழாக்கள் நிகழ பெருமானை வேண்டி வணங்கி வழிபாடுகள் செய்து கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியை ஒளி ஒளி அமைத்து கொடுத்த எங்களது சத்தியமங்கலம் ஏழுமலையான் சவுண்ட் சர்வீஸ் உறுப்பினர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு வந்து ஏழுமலையான் எங்க இருக்கிற, எங்களுக்கு ஒரு மூணு மைக்கை கொடுங்க.
Hello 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 hello
ஏன்னா நாங்கெல்லாம் கண்ணு தெரிஞ்சிருக்கிறவங்க, எங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் நாங்க வாசிக்க முடியும், ஆட முடியும், அடிக்க முடியும், பாட முடியும். கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு நபர், கண்ணு தெரியாத நபர், ஏன்னா இந்த கலைக்காக யார் வந்தார்னா நமது கலை மாமணி ராமமூர்த்தி நாடக ஆசிரியர். அவரை அவரால் இவரு வேலை ஒரு கஞ்சி குடிச்சிருக்கிறார், அதுக்காக வந்திருக்கிறார். ஐயா ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயா.
hello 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 hello.
அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம். அதாவது நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி வட்டம், அதாவது புரசக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த என்னுடைய பேர் ஜெயக்குமார், ஜெயக்குமார் சண்முகப்பிரியா. அதாவது இந்த நாடக கலைன்னா இப்போ சில பேர் வந்து அப்படின்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு இப்போது வளர்ந்துருக்கு. அது அந்த அளவுக்கு வந்து கம்ப்யூட்டர் காலம் வளர்ந்து போச்சு. அப்படி உள்ள நேரத்தில் ஒருவேளை கஞ்சி, அதாவது நாடகத்துக்கு போனால் ஒருவேளை சாப்பாடு கிடைக்கும். யாரும் சம்பளத்துக்காக அந்த காலத்தில் போட போக மாட்டாங்க. ஒருவேளை சாப்பாடு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த கலை நம்மளுக்கு வந்து நம்ம நமக்கெல்லாம் ஒருவேளை கஞ்சி ஊத்துறது, ஒருவேளை கஞ்சி ஊத்துறதுக்கு காரணமாக இருந்த அன்பு ஐயா, அன்பு ஐயா நாடக பேராசிரியர் கலைமாமணி விருது பெற்றவர் அன்பு ஐயா ராமமூர்த்தி ஐயா இருக்கின்றாரே, அவருடைய நினைவஞ்சலிக்கு என்னுடைய நான் ஒரே ஒரு பாடல்கள் பாடணும்னு சொல்லி இவங்கள்ட்ட கேட்டேன் ஐயா கிட்ட. அதுக்கு ஐயா சொன்னாரு, கண்டிப்பாக தம்பி உனக்கு ஒரு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொன்னாரு. இந்த மேடைக்கு, இந்த இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான மேடைக்கு என் ஃபேமிலியோட என்னோட அழைத்து வந்த என்னுடைய அன்பு சகோதரன் சக்தி சக்தி ராமரப்பா அவர்களுக்கும் மற்ற வாய்ப்பு கொடுத்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி.
ஏன்னா ஐயா சொன்னாப்புல சக்தின்னு. இப்ப.